சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, இன்று இந்த நேரத்தை நீ கடந்தாக வேண்டும். அதனால்தான் அவசரமாக உன்னை தேடி வந்தேன். சில சதிகாரர்கள் இந்த கெட்ட நேரத்தை உன்னை தாண்ட வைக்க வேண்டும் என்று உன் சாயப்பா ஓடோடி வந்தேன். இந்த நேரத்தில் உன்னை கவனமாக பாதுகாக்க வேண்டும் என்பதால் என் வாக்கை என் குழந்தை செவிகளால் கேட்டுக்கொண்டு இருக்கட்டும் என்று ஓடோடி வந்தேன். சதிகாரர்கள் அதிகமாகி விட்டார்கள். உன்னை சுற்றி சதி செய்து கொண்டு சதி வேலையை விரித்து கொண்டு எப்பொழுது நீ அதில் சிக்குவாய் என்று காத்திருக்கும் சதிகாரர்கள் அதிகமாகி விட்டார்கள். நீ எப்பொழுதும் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. எந்த நேரத்திலும் கண் இமைக்கும் நேரத்தில் கூட கவன குறைவாக இருந்து விடாதே. அந்த நொடி கூட உன்னை வீழ்த்த காத்திருக்கும் இந்த சதிகாரர்கள் உனக்கு தீங்கு இழைக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். எப்பொழுது கெடுவாய், இடம் ஒழியும் என்று காத்திருக்கும் இவர்களுக்கு நாமே வாய்ப்புகளை கொடுத்துவிடக் கூடாது அல்லவா? இந்த கெட்ட நேரத்தை உன்னை பத்திரமாக கடந்து வர வேண்டும் என்று தான் இந்த நேரத்தில் உன் சாய்பாபாவின் வாக்கை நீ கேட்டுக்கொண்டு இருந்தால் இந்த கெட்ட நேரத்தை நீ தாண்டி விடுவாய். இந்த நல்ல நேரம் உனக்கு வரும் காலம்தான் இந்த கெட்ட நேரத்தை தாண்டி கொண்டிருக்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் சதிகாரர்கள் செய்து கொண்டு இருக்கும் சதிக்கு உடந்தையாகி நான் படும் பாடுகளோடு எத்தனை காலம் வாழ்வது சாயப்பா, இன்னும் எனக்கு கெட்ட நேரம் என்று சொல்கின்றீர்களே என்று மனமுடைந்து விடாதே. எப்பொழுதும் இருளுக்கு பிறகுதான் வெளிச்சம் வரும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி தேய்பிறை ஒன்று வந்தால்தானே வளர்ப்பிறை என்று ஒன்று வரும். இதை நீ புரிந்து கொண்டாலே உன் கஷ்டங்கள் கடந்து விடுவாய் என்ற நம்பிக்கை உனக்கு வரும். இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் எதுவும் யாருக்கும் சொந்தமில்லை. கஷ்ட காலம் வந்தால் உடனே மகிழ்ச்சியான காலமும் வரும். இரண்டும் கலந்து வரும். இந்த காலகட்டத்தை மகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொண்டு மனப்பக்குவத்தை கொண்டு வீழ்த்தி விடது. தைரியமாக உன் வாழ்க்கையை நீ கடந்து வந்து விடலாம். மேலும் உன் சாயப்பா உனக்காக இருக்கிறேன் அல்லவா, பிறகு நீ ஏன் வருத்தப்படுகிறாய் என்று எனக்கு இது நாள் வரை எனக்கு புரியவில்லை. எது நடந்தாலும் எது நடக்க இருந்தாலும் உடனுக்குடன் உன்னிடம் வந்து சொல்லும் உன் சாயப்பா இருக்கிறேன். நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளை இருக்கும் வரை உன்னை நான் வெறும் கையில் விடமாட்டேன். காலங்கள் எது வந்தாலும் அதை கடந்து செல்ல விட்டுவிட்டு உனக்கான நன்மையை நான் செய்து கொண்டு தான் இருப்பேன். உன் கண்களில் இருந்து கண்ணீர் விடும்பொழுது நான் மகிழ்ச்சியாகவா இருப்பேன்?
உனக்கான நல்ல காலத்தை விரைவில் நான் கொண்டு வரப்போகிறேன். மாற்றம் மாறாதது. உன் கெட்ட நேரத்தை நான் அகன்று போக விட்டு விட்டேன். யாருடைய கெட்ட எண்ணத்தையும் உன் அருகில் விடமாட்டேன். அது காற்றாக இருந்தாலும் என்னை மீறிதான் உன்னை தொட வேண்டும். தைரியமாக நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.